நிர்ஜலா ஏகாதசி விரதம். ஓர் ஆண்டில் வரும் அனைத்து ஏகாதசி விரத பலனையும் தரக்கூடிய ஒரே விரதம் இந்த நிர்ஜலா ஏகாதசி விரதம். இந்நாளில் விரதம் இருந்து பகவானை வணங்க பாவங்கள் நீங்கும், மீண்டும் பிறவா வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சூழ்நிலை காரணமாக ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பார்கள். இதுபோன்று இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் ஓர் ஆண்டில் வரும் அனைத்து ஏகாதசி அன்றும் விரதம் இருந்த பலனை பெறலாம். பொதுவாகவே ஏகாதசி விரதம் என்பதே கடுமையான விரதம் என்பார்கள். உண்ணாமல் உறங்காமல் இருக்க வேண்டும். இது தற்போது உள்ள சூழ்நிலையின் காரணமாகவும் உடல்நிலையின் காரணமாகவும் இருக்க முடிவதில்லை. மேலும் இந்த ஏகாதசி விரதம் என்பது தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்க வேண்டும். இந்த நிர்ஜலா ஏகாதசி விரதம் அன்று ஆனி மாதத்தில் வரக்கூடிய இவ்விரதமானது கடுமையான வெயில் காலத்தில் வரக்கூடியது. இந்த நிர்ஜலா ஏகாதசி விரத காலத்தில் தண்ணீர் அருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும். இதனால்தான் இந்த ஏகாதசி விரதமானது அனைத்து ஏகாதசி விரதத்திலும் சிறந்ததாக கருதப்படுகிறது. மேலும் அனைத்து ஏகாதசி விரத பலனையும் பெற்றுத்தரக்கூடியது. இந்நாளில் தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருப்பவர்கள் குடிநீர் பானகம் தானம் செய்தால் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும். மேலும் பறவைகள் விலங்குகளுக்கு தண்ணீர் பருக ஏற்பாடு செய்வதும் மிகப்பெரிய. இந்த ஆண்டிற்கான நிர்ஜலா ஏகாதசி விரதமானது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அதிகாலை நாலு இருபத்தெட்டு முதல் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தாறு வரை உள்ளது. நிர்ஜலா ஏகாதசியின் விரத கதை. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பொழுது ஒரு நாள் வியாச முனிவரை சந்தித்தனர். அப்பொழுது அவர்கள் அனைவரும் முனிவரை வணங்கி ஆசி பெற்றனர். அப்பொழுது தர்மர், குருதேவா, துன்பங்கள் பற்பல. அவை எப்பொழுது எப்படி மனிதர்களை பாதிக்கும் என்பதே யாருக்கும் தெரியாது. கலியுகத்திலோ கேட்கவே வேண்டாம். அடைமழை போல நேரம் காலம் பார்க்காமல் அனைவரையும் பாதிக்கும். இந்த துன்பங்கள் நீங்க ஒரு சுலபமான வழியை சொல்லுங்கள் என வேண்டினார். தர்மபுத்திரா, எல்லா துன்பங்களையும் நீக்கக்கூடியது இறைவனை வழிபடுவதே. ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து பெருமாளை பூஜித்து வணங்குவதை தவிர வேறு சுலபமான வழி எதுவும் இல்லை என்றார் குருதேவர்.
இதை அருகில் நின்று கொண்டு கேட்டுக் கொண்டிருந்த பீமன், முனிவரே, என்னுடன் பிறந்தவர்கள் எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். என் தாயும் மனைவியும் கூட ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் என்னையும் ஏகாதசி விரதம் இருக்க சொல்கிறார்கள். என்னால் செய்யக்கூடிய காரியமா அது? ஒரு வேளை உணவு சாப்பிட்டு விட்டு அடுத்த வேளை சாப்பிடாமல் இருப்பதே என்னால் முடியாத காரியம். என்னை போய் முறையாக உபவாசம் இருந்து ஏகாதசி விரதத்தை கடைபிடி என்றால் இது நடக்கக்கூடிய காரியமா இது? விரகம் என்னும் தீ என் வயிற்றில் இருக்கிறது. ஏராளமான உணவை போட்டால் ஒழிய என் வயிற்றில் இருக்கும் நெருப்பு அடங்காது. ஆனால் என்னால் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் உபவாசம் இருக்க முடியும். எனவே எனக்கு தகுந்தாற்போல நான் எல்லா விதமான ஏகாதசி விரத பலன்களையும் பெறும் விதமாக ஒரு ஏகாதசி விரதத்தினை எனக்கு சொல்லுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். கவலைப்படாதே பீமா, உனக்காகவே அமைந்தாற்போல ஒரு ஏகாதசி விரதம் இருக்கிறது. ஆனி மாதத்தில் வளர்பிறையில் வரும் ஏகாதசி விரதமானது தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்க வேண்டும். அதனாலேயே அது நிர்ஜலா ஏகாதசி விரதம் எனப்படுகிறது. அந்த ஏகாதசி விரதத்தினை நீ கடைபிடி என வழிகாட்டினார் வியாச முனிவர். வியாசரை வணங்கிய பீமன் நிர்ஜலா ஏகாதசி அன்று தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்தான். பீமன் ஏகாதசி விரதம் இருந்ததால் நிர்ஜலா ஏகாதசி விரதமானது பீம ஏகாதசி விரதம் எனவும், மறுநாள் வரும் துவாதசியானது பாண்டவ துவாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருந்தால் அனைத்து ஏகாதசி விரத பலனையும், புனித நதிகளில் நீராடிய பலனையும், பலவிதமான தானங்கள் செய்த பலனும் கிடைக்கும். மேலும் இந்நாளில் செய்யப்படும் தண்ணீர் தானமானது தங்கத்தை தானம் செய்த பலனுக்கு இணையானதாகும். இந்த கடுமையான நிர்ஜலா ஏகாதசி விரதம் இருப்பவர்களின் முந்தைய தலைமுறையின் பாவங்களையும் நீக்கும் என்பது ஐதீகம்.